கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கடந்த 11 மாதங்களையும் கடந்து இந்த 12வது மாதத்தில் சுகத்தோடும் பலத்தோடும் பிரவேசிக்க பண்ணிய கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மோடு இந்த வருடம் முழுவதிலும் இருந்து நம்ம எந்த சேதமும் அணுகாதபடி பாதுகாத்த கிருபைக்காக அவருக்காக நாம் நன்றி சொல்லுவோம். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் சகரியா 4:6 செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்பது. நம்முடைய கர்த்தர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன். அவர் அசாத்தியங்களின் தேவன். மனிதர்களால் கூடாத காரியங்கள் கர்த்தருடைய ஆவியால் கூடும். கர்த்தருடைய ஜனம் 70 வருடங்கள் பாபிலோன் தேசத்திற்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட பின்னர் 70 வருடம் முடிந்த போது கர்த்தர் தம்முடைய ஜனங்களை விடுவிக்க தொடங்கினார். பாபிலோன் தேசத்திலிருந்து ஜனங்கள் மறுபடியும் சிறையிருப்பிலிருந்து மீட்கப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு கொண்டு வரப்பட்டார்கள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் ஒருவர் செருபாபேல். செருபாபேலின் காலம் கிமு 566 510. இவர் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட கடைசி ராஜாவான எக்கோனியாவின் பேரன். செருபாபேல் பாபிலோன் தேசத்திலே பிறந்து வளர்க்கப்பட்டவர். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து மீட்டு திரும்பவும் இஸ்ரவேல் தேசத்திற்கு கொண்டு செல்லும் மகத்தான பணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களில் செருபாபேல் ஒருவர். இதுவே அவரை குறித்து கர்த்தர் வைத்திருந்த ஒரு திட்டமாக இருந்தது. இந்த திட்டத்தை செருபாபேல் அறியாதவராக இருந்தாலும் பாபிலோன் தேசத்தில் பிறந்து அங்குள்ள கலாச்சாரங்களை பார்த்து வளர்க்கப்பட்டாலும் கர்த்தரை தான் இருக்கிற சூழ்நிலையில் உண்மையாக தேடினார். அவருடைய கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கைக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடந்தார்.
எனவே கர்த்தர் அவரை அந்நிய தேசத்தில் தலைவர்களாக வைத்திருந்தார். 3 தலைவர்களின் கீழ் கர்த்தருடைய ஜனங்கள் பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு திரும்பினார்கள். அதில் முதலாவது தலைவர் செருபாபேல். ஆகாய் 1:14 பின்பு கர்த்தர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்ற யூதாவின் தலைவனுடைய ஆவியையும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுடைய ஆவியையும் ஜனத்தில் மீதியான எல்லாருடைய ஆவியையும் எழுப்பினார். அவர்கள் வந்து தங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் ஆலயத்திலே வேலை செய்தார்கள். பாபிலோன் தேசத்திலிருந்து மறுபடியும் எருசலேமுக்கு திரும்பிய இஸ்ரவேல் ஜனங்கள் முதலாவது கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட தொடங்கினார்கள். ஆனால் அவர்களுக்கு அநேக தடைகள் வந்தது. ஆலயத்திற்கு அஸ்திவாரம் போட்டு முடித்தார்கள். எஸ்ரா 4ஆம் அதிகாரம் 4, 5, 23, 24 வசனங்களில் அந்த தேசத்து ஜனங்கள் யூதா ஜனத்தின் கைகளை தளர பண்ணி கட்டாதபடிக்கு அவர்களை சங்கடப்படுத்தி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் காலம் முழுதும் தரியோ என்னும் பெர்சியா ராஜா அரசாண்ட காலம் மட்டும் அவர்கள் யோசனை அவதமாக்கும்படி அவர்களுக்கு விரோதமாய் ஆலோசனைக்காரருக்கு கைக்கூலி கட்டினார்கள். ராஜாவாகிய அர்தசஷ்டாவுடைய உத்தரவின் நகல் ரெஹுமுக்கும் கணக்கனாகிய சிம்சாயுக்கும் அவர்கள் வகையறாவுக்கு முன்பாக வாசிக்கப்பட்ட போது அவர்கள் தீவிரத்துடனே எருசலேமில் இருக்கிற யூதரிடத்திற்கு போய் பலவந்தத்தோடும் கட்டாயத்தோடும் அவர்களை வேலை செய்யாதபடிக்கு நிறுத்தி போட்டார்கள். அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தின் வேலை தடைப்பட்ட பெர்சியாவின் ராஜாவாகிய தரியு ராஜ்யபாரம் பண்ணின 2ஆம் வருஷம் மட்டும் நிறுத்தப்பட்டிருந்தது என்று வாசிக்கிறோம். சத்துருக்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்களுக்கு விரோதமாக எழும்பி அவற்றை குலைத்து போடுகிறார்கள், தடை செய்கிறார்கள். எஸ்ரா 4வது அதிகாரத்திற்கும் 5வது அதிகாரத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களே ஆகாய் சகரியா புத்தகங்கள். தரியு ராஜாவின் 2ஆம் வருஷம் 6ஆம் மாதம் 24ஆம் தேதியிலே ஆகாய் 1வது அதிகாரமும் 7ஆம் மாதம் 21ஆம் தேதியிலே 2வது அதிகாரமும் தீர்க்க தரிசனமாக செருபாபேலுக்கு உரைக்கப்பட்டது.
சூழ்நிலைகள் எதிராக இருந்த பொழுது ராஜாவும் அரசாங்கமும் தன்னுடைய வேலையை தடை செய்த போது உரைக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை ஆகாய் 2:21-23, நான் வானத்தையும் பூமியும் அசைய பண்ணி ராஜ்யங்களின் சிங்காசனத்தை கவிழ்த்து ஜாதிகளுடைய ராஜ்யங்களின் பலத்தை அழித்து ரதத்தையும் அதில் ஏறி இருக்கிறவர்களையும் கவிழ்த்து போடுவேன். குதிரைகளோடு அவைகளின் மேல் ஏறி இருப்பவர்களும் அவரவர் தங்கள் தங்கள் சகோதரனின் பட்டயத்தினாலே விழுவார்கள். செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் எனும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்பது. அது மாத்திரமல்ல, தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 8ஆம் மாதத்திலே கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தை சகரியா தீர்க்கதரிசிக்கு உண்டாயிற்று. அசாத்தியமான சூழ்நிலையில் உரைக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை சகரியா 4ஆம் அதிகாரம் 6-9 வசனத்தில் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும் என்பது. ராஜாக்களுடைய பலமும் அவர்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு விரோதமாக, தேவனுடைய ராஜ்யத்திற்கு விரோதமாக, தேவனுடைய ராஜ்யத்தின் பணிக்கு விரோதமாக உருவாக்குகிற ஆயுதங்கள் வாய்க்காது போகும். அது கர்த்தருடைய ஆவியால் ஆகும். பெரிய பர்வதங்கள் போல் செருபாபேலுக்கு முன்பாக இருக்கும் தடைகள் சமபூமிகளாக மாறி போகும். பலமும் பராக்கிரமும் நிறைந்த ராஜாக்கள் கர்த்தருடைய ஆவிக்கு முன்பாக வெட்கப்பட்டு தோற்று போவார்கள். கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரமாகவே காரியங்கள் கைகூடி வந்தது. கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை தடை பண்ணிய ராஜா யூதர்களுக்கு சாதகமாக சட்டங்களை இயற்றினார். எஸ்றா 6ஆம் அதிகாரம் 7-15 வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது ராஜாவின் உத்தரவின்படி மறுபடியும் ஆலயம் கட்டப்பட்டது. ராஜாவாகிய தரியு அரசாளுகிற 6ஆம் வருஷம் ஆதார் என்னும் மாதம் 3ஆம் தேதியிலே அந்த ஆலயம் கட்டி முடிந்தது என்று எழுதப்பட்டுள்ளது.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்ற வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார். இந்த மாதத்தின் முதல் நாளிலும் சில காரியங்கள் தொடங்கப்பட்டு அதை முடிக்க முடியாதபடி நிறுத்தப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறோமா? நம்முடைய, நம் பிள்ளைகளுடைய குடும்பம், தொழில், ஊழியத்தின் காரியங்களுக்கு விரோதமாக பெரிய பர்வதம் போன்று அநேக தடைகள் நின்று கொண்டிருக்கிறதா? கர்த்தருடைய தேவனுடைய ராஜ்யத்தின் பணிக்கு விரோதமாக ராஜாக்கள் எழுந்து நிற்கிறார்களா? இந்த மாதத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்காக இறங்கி வந்து எல்லா மலைகளையும் சம பூமிகளாக மாற்றப் போகிறார். நம் கரத்தில் உள்ள தூக்க நூல்கள் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. எதை ஆரம்பித்தோமோ அதை முடிக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் நம் வாழ்க்கையில் வைத்திருக்கிற திட்டங்கள் ஒன்றும் தடைப்படுவதில்லை. மீகா 2:13 தடைகளை நீக்கி போடுபவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இந்த வார்த்தையின் படியாக கர்த்தருடைய ஆவியானவர் வெற்றி கொடியை பிடித்து கொண்டு நமக்கு முன்பாக கடந்து செல்ல போகிறார். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மை நிரப்பும். நம்மை கொண்ட அசாத்தியமான காரியங்களை கர்த்தர் இந்த மாதத்தில் செய்ய போகிறார். கர்த்தரை உண்மையாக பின்பற்றுகிற செருபாபேல்களான நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அநேகருக்கு முன்பாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் எங்களை மீட்டு கொண்டு உம்முடைய ஆவியால் எங்களை நிரப்பியபடியா ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா பர்வதங்களையும் தடைகளையும் சம பூமிகளாக மாற்றியபடியா ஸ்தோத்திரம். ஜெயத்தின் மேல் ஜெயத்தை இந்த மாதத்தில் எங்களுக்கு கொடுக்க போகிறபடியா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.